Aadi பதினெட்டு ஆடி பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றும் போது இதை மட்டும் மறக்காதீங்க. ஆடி பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகை. கிராம பகுதிகளில் இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை அம்மன் அருள்வாள். அதுவும் குறிப்பாக ஆடி பதினெட்டாம் நாள் அன்று சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. மேலும் ஆடிப்பெருக்கு அன்று எதை வாங்கினாலும் அது பெருகும் என்பது நமது நம்பிக்கை. இந்த ஆண்டு ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. இந்த சிறப்பு நாளில் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் இருக்கின்றன. பூஜை, வழிபாடு, சிறப்புகள், பலன்கள் ஆகியவை அனைத்தும் தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய வாழ்க. நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆடிப்பெருக்கு என்பது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்கள் வாங்குவது, தாலி சரடு மாற்றுவது, தாலி பெருக்கி கோப்பது, சொத்துக்கள் வாங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது, வியாபார பேச்சுவார்த்தைகளை துவக்குவது ஆகியவை நம் வழக்கத்தில் இருக்கின்றன. ஆடிப்பெருக்கு அன்று முதலில் மஞ்சளில் பிள்ளையார் செய்ய வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யும் போது மஞ்சளில் பிள்ளையார் செய்து அதை வழிபட்ட வழிபட்டல் செய்யும் காரியம் வெற்றி பெறும். பிறகு பிள்ளையாரை வணங்கி நெய்வேத்தியம் படைத்து வழிபடுங்கள். அதுபோலவே ஆடி பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. தாலி சரடு அணிந்து இருந்தாலும் கூட அதில் சிறிதளவு மஞ்சள் கயிறு கட்ட வேண்டும். ஒருவேளை உங்களது தாலி சரடில் ஏற்கனவே கயிறு இருந்தால் அதை ஆடி பெருக்கன்று மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் இந்த நாளில் புதிய தாலி சரடும் அணிந்து கொள்ளலாம். அதே போலவே தான் திருமணமாகாத கன்னி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நமது காவிரி தாயை வழிபட்டு மஞ்சள் கயிறை கழுத்தில் அணிந்து கொண்டால் மிகவும் நல்லது.
தமிழக மக்களால் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு வரும் வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. பொதுவாக விசேஷமான நாளில் செய்யும் எந்த ஒரு சுபகாரியத்தையும் அந்த நாளில் உள்ள ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் செய்யக்கூடாது என்று கூறுவார்கள். மேலும் அந்த நாளில் வரும் நல்ல சமயத்தில் நல்ல நேரத்தில் செய்வதே நமக்கு விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். ஆடிப்பெருக்கு நாளான ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை வருகிறது. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்றரை மணி வரை இருக்கிறது. எனவே காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை மட்டுமே நல்ல நேரம் உள்ளது. மாலையில் மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் தொடங்கி நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை நல்ல நேரம் இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் தாலி கயிறை மாற்ற இதுவே உகந்ததாகும். இந்த நேரம் தவிர மற்ற நேரங்களில் தாலி கயிறு மாற்றுவது என்பது உகந்ததல்ல என்று கருதப்படுகிறது. பொதுவாக மதியம் பனிரெண்டு மணிக்குள் தாலி மாற்றிக்கொள்வது மிகவும் சிறப்பானதாகும். ராகு காலமும் யமகண்டமும் மதியத்திற்கு பிறகே வருவதால் காலையில் வரும் நல்ல நேரத்தில் தாலியை புதுமண தம்பதிகள் மாற்றிக்கொள்வதும் சிறப்பாகும். மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு சூரியன் மறைய கீழே இறங்குவதால் அதை இறங்கு பொழுது என்பார்கள். அதனால் அந்த இறங்கு பொழுதில் தாலியை மாற்றுதல் கூடாது. ஆடிப்பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றினால் கணவனின் ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். முக்கியமாக ஆடிப்பெருக்கு அன்று சுமங்கலி பெண்கள் மஞ்சள், குங்குமம், வளையல், பூ, பொட்டு போன்ற மங்கள பொருட்களை தாம்போலத்தட்டில் வைத்து சுமார் மூன்று அல்லது ஐந்து பேருக்கு தானம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குலம் விருத்தி அடையும் என்பது நமது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்று அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய், எண்ணெய் போன்ற பொருட்களை முன்கூட்டியே வாங்கி வைத்து விடுங்கள். குண்டு மஞ்சள் ஆடிப்பெருக்கன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்றாகும்.
ஆடிப்பெருக்கு அன்று எதை வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். எனவே உங்களால் முடிந்த அளவிற்கு பொருட்களை வாங்கி வீட்டில் வையுங்கள். பண வசதி உள்ளவர்கள் பொன்னும் பொருளும் வாங்குவார்கள். ஒருவேளை உங்களால் பொன்னும் பொருளும் வாங்க முடியாவிட்டால் பரவாயில்லை, அதற்கு இணையான பலன்களை தரும் குண்டு மஞ்சளை கண்டிப்பாக வாங்க மறக்காதீர்கள். அன்றைய தினம் அருகில் உள்ள ஆற்றில் குடும்பத்துடன் விளக்கேற்றி உங்களுக்கு பிடித்த கடவுளை வேண்டிக் கொண்டு அல்லது குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு விளக்கை எரிய விட்டு வழிபடுவது மிகவும் சிறப்பு. மேலும் இந்த நாளில் காவிரி கரையில், குறிப்பாக ஸ்ரீரங்கம் அம்மா மண்டப படித்துறையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிவது வழக்கம். இதன்படி அவர்கள் அம்மனை வணங்கி வழிபாடுகள் செய்வர். புதுமண தம்பதிகள் குடும்பத்துடன் காவிரி ஆற்றை வணங்கி படித்துறையிலே தாலி மாற்றிக்கொள்வதும் உண்டு. இதுவும் மிகவும் சிறப்பானதே. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.